ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இது நல்ல யோசனை. ஸோ என்ன கொதிச்சிட்ருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆஃப் பண்ணிட்டு காட்டுறேன். ஸோ நமக்கு இது ஒரு ரெஃப்ரெஷிங் மின்ட் டீ. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மாடி தோட்டத்திலேயே விளைஞ்ச புதினாலேருந்து போட்டோம் அப்படின்னா அப்படியே அந்த அரோமா வந்து நம்ம இழுக்கு, சொண்டி இழுக்கும். அதே நேரத்தில் மார்க்கெட்லலாம் நம்ம போகும்போது, ஸோ அந்த புதினா கொத்தமல்லி கடையை போகும்போது அப்படியே ஒரு வாசனை இழுக்கும். ஸோ அவங்க எப்படி வளர்க்குறாங்க, என்ன உரம் போடுறாங்க, கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க நமக்கு தெரியாது. ஸோ அதுவே அந்த ஸ்மெல் வரும். ஸோ இது நம்ம ஆர்கானிக் முறையில் வெறும் தொழு உரம் மட்டுமே கொடுத்து நம்ம வளர்க்கக்கூடிய இந்த புதினால வந்து அப்படியே பார்த்திங்க அப்படின்னா வாசனை நம்ம அந்த க்ரோ பேக்கில் வச்சு அந்த கார்னரில் போகும்போதே அப்படியே வாசனை அப்படியே ஆளை தூக்கும். ஸோ நமக்கு வந்து ஒரு சில நேரங்களில் அப்படியே தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் தலை வலிக்காது, தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் வந்து ஒரு இரிட்டேஷனால் வருது. ஸோ ஒர்க்கு ப்ரெஷர், டென்ஷன், பலவித எண்ண ஓட்டங்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறனால நமக்கு அந்த அப்படி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அது மாதிரியானப்பட்ட நேரங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஒரு ஸோ ரொம்ப டேஸ்டான, ரொம்ப ஒரு அரோமா இருக்கக்கூடிய, அப்படியே வாசனை மிகுந்த இப்படி ஒரு புதினா டீ போட்டு குடிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா வந்து இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு, ஸோ அந்த கொதிக்கும் போதே பார்த்தீங்களா அந்த கலர் அப்படியே சேஞ்ச் ஆகுது. ஸோ அப்படி நல்லா கொதித்து அந்த அரோமானால் நல்லா அந்த இறங்குனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சமாக டீ தூள், சுவைக்கு ஏற்ற மாதிரி லெமனும் புழிஞ்சு, ஸோ சர்க்கரை போட்டு அப்படியே குடித்தோம் அப்படின்னா ஸோ அப்படி தேவாமிர்தமாக இருக்கும். ஸோ வர்ற மாதிரி இருக்கிற தலைவலி கூட பறந்து போயிடும். ஸோ அந்த இரிட்டேஷன், டென்ஷன்ஸ் அது எல்லாமே ஓடி போயிடும். ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு கிளாஸில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன். அப்படி நம்மளுடைய mint and lemon tea ready ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு ஆஃப் லெமனில் கொஞ்சமாக பிழிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஒயிட் சுகர் தான் இதில் ஆட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா ஹனி இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கும் அப்படின்னா ஹனி யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா. பட் ஆனால் ஹனி இல்லைன்னா ஒயிட் சுகர், இது ரெண்டும் தான் அந்த டேஸ்ட் ரொம்ப சூப்பராக அடிப்பொலியாக இருக்கும். ஆனால் நாட்டு சர்க்கரை வந்து இதுக்கு வந்து சூட்டபுளாக இருக்காது. ஸோ அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.